வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நம்ம பார்க்க போற வீடியோ வந்து பாத்தீங்கன்னா viralimalai to Pudukkottai bypassல மதர் தெரசா காலேஜ் பக்கத்துல தார் ரோடு ஸ்பேஸ்ல ஒரு ஒன்றரை ஏக்கருக்கு மேல உள்ள ஒரு இடம் வந்து சேல்ஸுக்கு இருக்கு. அது பற்றிய தகவலை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். யாரெல்லாம் இந்த பகுதியில், அதாவது இலுப்பூர் மதர் தெரசா காலேஜ் பக்கத்துல இது போல தார் ரோடு ஸ்பேஸ்ல ஒரு இடத்த வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக, ஒரு பெஸ்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்க விரும்புறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் இந்த இடம் வந்து சரியாக எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு, இதோட விலை என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். விராலிமலையிலிருந்து இலுப்பூர், அன்னவாசல், சித்தன்னவாசல் வழியாக புதுக்கோட்டை செல்லக்கூடிய முக்கியமான பைபாஸ் ரோடு தான் இந்த பைபாஸ் ரோடு. அதாவது இலுப்பூர் மேட்டுச்சாலை பக்கத்துல இந்த மதர் தெரசா கல்லூரிகள் வந்து அமைஞ்சிருக்கு. அந்த மதர் தெரசா காலேஜ், அதாவது இலுப்பூர் பக்கம் இருந்து நம்ம அன்னவாசல் பக்கம் போகும்போது மதர் தெரசா காலேஜ் தாண்டிய அடுத்த மெயின் ரோடு பிரிவு வந்து இந்த கடம்பராயன்பட்டி பிரிவு இருக்கும். இந்த கடம்பராயன்பட்டி பிரிவுல இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் கூட இருக்காது. அதாவது மீட்டர் கணக்கில் சொன்னோம்னா ரொம்ப ரொம்ப கம்மியா நம்ம வந்து கரெக்டாக சொல்ல முடியாது. அதனால ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ள எவ்வளவு தூரம் எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்களா, கரெக்டாக இந்த பிரிவுல நம்ம வந்து ரைட் சைடில் போனோம் அப்படின்னா ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ள தான் அந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு தார் ரோடு ஸ்பேஸ்ல. இப்போ நம்ம பார்க்குற இதே இடம் தான். இடம் வந்து கரெக்டாக ஒரு ஏக்கரு எண்பத்தி ஏழு சென்ட் இருக்கு. புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் அன்னவாசல் மேட்டுச்சாலை பக்கத்துல மதர் தெரசா காலேஜுக்கும் ரொம்ப ரொம்ப பக்கத்துல அமைந்துள்ளது தான் இந்த இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான ஒரு இடம். தார் ரோடு ஸ்பேஸில் அமைஞ்சிருக்கு. நீங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வேறு வேறு பகுதிகளில் நீங்க இடம் சூஸ் பண்ணாலும் இந்த பகுதியில் நீங்க வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புறீங்க. அதாவது நம்ம இலுப்பூர் மேட்டுச்சாலை பக்கத்துல மதர் தெரசா காலேஜுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துல அமைந்துள்ள இந்த இடத்த வந்து நீங்க வாங்க விரும்புறீங்க, இந்த இடத்த வந்து பார்வையிட விரும்புறீங்க, இந்த இடம் சம்பந்தமாக வேறு ஏதேனும் தகவல்கள் தேவை அப்படின்னாலும் நீங்க வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க, அல்லது வாட்ஸ்அப்ல வந்து மெசேஜ் பண்ணுங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இதே இடம் தான். இடம் வந்து க்ளீன் பண்ணி நீட்டாக இருக்கும். இடம் ஒரு ஏக்கரு ஒரு ஏக்கரு எண்பத்தி ஏழு சென்ட். இந்த இடத்துல வந்து தற்போது இபி போர் இதெல்லாம் எதுவும் கிடையாது. எம்டி லேண்டு தான். தார் ரோடு ஸ்பேஸில் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டான ஒரு லேண்டு. நாம வந்து இடத்த வாங்கி நம்ம என்ன மாதிரியான ஒரு பர்பஸ் யூஸ் பண்ண விரும்புகிறோமோ நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து மாற்றி அமைச்சிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குற இதே இடம் தான் இந்த தார் ரோட்டுக்கு ரைட் சைடில் உள்ள இடம். இடம் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி நீட்டாக இருக்குது. இடம் மொத்தம் ஒரு ஏக்கரு ஒரு ஏக்கர் எண்பத்தி ஏழு சென்ட் இருக்குது. இந்த ஒரு ஏக்கர் எண்பத்தி ஏழு சென்ட்டையும் நம்ம வந்து மொத்தமாக வாங்கிக்கிறதுனால வாங்கிக்கலாம், இல்லை பாதியாக பிரித்து ஒன்று வாங்குறதுனால வாங்கிக்கலாம். ஏன்னா குறைஞ்சது ஒரு ஏக்கர் தான் பிரிக்க முடியும். அதுவும் ஃப்ரண்ட் சைடில் ரோடு பேஸில் ஒரு ஏக்கராகவும் பின்னாடி ஒரு ஏக்கராகவும் பிரிக்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்குது. ஏன்னா ரோடு ஸ்பேஸ் வந்து ஒரு இரநூறு அடி பக்கம் இருக்குது. அதனால ரோடு ஸ்பேஸ் ரெண்டாக பிரிக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு குறைவாக இருக்கும். அதனால ஃப்ரண்டில் ப ஒருத்தருக்கும் பின்னாடி ஒருத்தருக்கும் வேணால் பிரிக்கிறதுக்கு வேணால் ஐடியா பண்ணலாம். இந்த ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். இடம் வந்து மொத்தம் எண்பத்தி ஏழு ஏக்கர், அதாவது ஒன்று ரெண்டுன்னு ரெண்டாக பிரிச்சிருக்கோம் பாருங்க. அது மொத்தத்துக்கு ஒரு ஏக்கர் எண்பத்தி ஏழு சென்ட். இல்லை எனக்கு பாதி மட்டும் போதும், நான் வந்து ஃப்ரண்ட் சைடில் மட்டும் வாங்கிக்கிறேன் அப்படின்னா ஒரு ஏக்கரை வந்து முன்னாடி பிரிச்சுக்கிட்டு வாங்கிக்கலாம். பின்னாடி ஒரு எண்பத்தி ஏழு சென்ட் ஒரு இருபது அடி ரோடு விட்டு நம்ம வந்து பின்னாடி மட்டும் கூட வாங்கிக்கலாம். இல்லை ஃபர்ஸ்ட் நான் வந்து பின்னாடி வாங்கிக்கிறேன், எனக்கு வந்து கொஞ்சம் விலை குறைச்சி கொடுங்க அப்படின்னா பின்னாடி மட்டும் கூட நம்ம வந்து வாங்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஃப்ரண்டில் மினிமம் ஒரு ஏக்கர் விட்டு தான் பின்னாடி வந்து பிரித்து எடுக்க முடியும்.
இந்த இடத்தோட விலை, அதாவது இந்த ஒரு ஏக்கரு எண்பத்தி ஏழு சென்ட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து எண்பதாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த எண்பதாயிரமும் வந்து பார்த்தீங்கன்னா உறுதியான விலை கிடையாது. நம்ம வந்து மொத்தமாக நம்ம வந்து இந்த ஒரு ஏக்கரு எண்பத்தி ஏழு சென்ட்டையும் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பேசலாம். இல்லை நமக்கு வந்து முன்னாடி மட்டும் வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கம்மி பண்ணி பேசலாம். இல்லை எனக்கு பின்னாடி போதும், நீங்கள் ஒரு ஏக்கரை நீங்கள் ஃப்ரண்டில் வச்சுக்கோங்க, நான் வந்து பின்னாடி உள்ள அந்த எண்பத்தி ஏழு சென்ட்டுக்கு மட்டும் நான் வந்து எடுத்துக்கிறேன், அதுக்கு என்ன விலை கொஞ்சம் குறைச்சி தானே எதிர்பார்ப்போம் அப்படிங்கிற கூட எதிர்பார்ப்பீங்க. அதனால அந்த பின்னாடி மட்டும் நம்ம வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு வந்து அறுபதாயிரம் ரூபாய் ரேஞ்சில் அதை வந்து பிரித்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால இடத்த வந்து நேரில் வந்து பாருங்க. அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஃப்ரண்டில் வேணுமா பேக்கில் வேணுமா என்ன விலை அப்படிங்கிறத டேரெக்டாக நம்ம வந்து ஓனர்கிட்ட பேசி இன்னும் குறைச்சி ஃபைனல் பண்ணிக்கலாம்.